கபூர்ல மனிதர்கள் வைக்கப்பட்ட போது இமாம் புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. ரெண்டு மலக்குகள் வந்து எஜிலிசானி அவரை தூக்கி உட்கார வைப்பாங்க. யாரை உட்கார வைப்பாங்க? மௌத்தா போனவர்களை. இமாம் அஹ்மது தங்களுடைய முஸ்னதிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அவரை தூக்கி உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சு கேள்வி, மன் ரப்பு, மன்னரையின் முதல் கேள்வி உன் ரப்பு யார், ஒமா தீனு, உன் தீன் என்ன. மூன்றாவது இவர் யார் என்று நபியை குறித்து கேட்கப்படும். இந்த செய்தியை சொல்லிட்டு முஸ்னத் அஹ்மதிலே அவர் ஒரு செய்தி எழுதுறாங்க. கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா நரகத்திலிருந்து ஒரு வழி திறக்கப்பட்டு டுவெண்ட்டி ஃபோர் அவரும் அவருக்கு வேதனை கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு வினாடி தூங்க முடியாது. ராத்திரி ஒரு தலைவலி வந்துச்சுன்னா இரவு பூரா தூக்கம் போயிடும். ஒரு பல்வலி வந்துச்சு வைங்க, டோட்டலா தூக்கம் போயிடும். உடம்புல ஒரு பல்வலி வந்தாலோ, ஒரு தலைவலி வந்தாலோ, ஒரு வயிற்று வலி வந்தாலோ இரவு தூக்கமே காணாமல் போய் அந்த வலிதான் மிஞ்சி இருக்கும். இங்கே நரகத்தின் மொத்த வேதனையின் வாசல் திறக்கப்பட்டு நீ படுத்துவிடு என்று இவரை படுக்க வைத்து அங்கிருந்து அந்த வேதனை அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கும் என்றால் எங்கே தூங்குவார், எங்கே மகிழ்ச்சியாகுவார்? பல்வழியில் கூட தூக்கத்தை இழந்தவர்கள் இல்லையா நாம்? கொடூரமான வேதனை, விஷச்சந்துகளும் அவர் மீது சாட்டப்படும். அதுவும் சரியான ஹதீஸ். விஷச்சந்துகள் கொட்டிக்கொண்டே இருக்க எப்படி தூக்கம் வரும்? கம்பி எடுங்கள், அவர் வாயு குத்துங்கள், அவரை உள்ளே வந்த அந்த கம்பி இடுப்பு வழியாக உருவுங்கள். கம்பி கடப்பாறை வாயில கொடுத்து இடுப்புல உருவுறது. அதான் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானா. கபரு என்பது அது வேதனையை கொடுத்தால் அத்தனை கடினமாகவும் இருக்கும். கம்பியை வாயில கொடுத்து இடுப்புல உருவுறது அவ்வளவு வேசா? அந்த கடப்பாறை எவ்வளவு பெரிய கடப்பாறையா இருக்கும், அந்த சங்கிலி எவ்வளவு பெரிய சங்கிலியாக இருக்கும். அவர் சொல்வாரா, ஏன் லிமாதா? அந்த மண்ணறையில் இருந்து சத்தம் விடுவார் ஒருவர், ஏன் அலமாமல் அமலன் சாலிஹா வலம் முஸல்லி ஸலாத்தன் வலம் அத்ருக்கு ஸகாத்தன் லிமா அத்துலுல் குர்ஆன் ஆனா அல்லைல் வாத்தரா பன்னஹார். அவர் சொல்வார், ரப்பே ஏன் எனக்கு இந்த தண்டனை? நான் தொழவில்லையா, நல்லமல் செய்யவில்லையா, ஜகாத் கொடுக்கவில்லையா, திருக்குர்ஆன் ஓதவில்லையா, எல்லாம் செய்வேனே. நல்ல கவனிக்க, தொழுதவருக்கு தண்டனை, நோன்பு வைத்தவருக்கு தண்டனை, குர்ஆன் ஓதியவருக்கு தண்டனை, ஜகாத்தை கொடுத்தவருக்கு தண்டனை. நான் சொன்னேன் மேலே, நான் செய்த அமல் அழகான காட்சி அளித்து என் மகிழ்ச்சியின் உருவமாக மாறி நிற்கும். அப்படி ஒரு காட்சி, அதுவும் கபருக்குள்ளே நடக்கிறது. இப்னு ஹஜர் ஹைத்தமி எழுதுகிற இந்த காட்சி, நான் குர்ஆன் ஓதினேனே ரப்பே, ஓதவில்லையா, ஜகாத்தை கொடுத்தேனே கொடுக்கவில்லையா, ஐந்து வேளை பாதுகாத்து தொழுதேனே தொழவில்லையா, ஏன் எனக்கு இந்த தண்டனை?
அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் வரும். ஆம், நீ செய்தாய், நோன்பு வைத்தாய், தொழுதாய், குர்ஆன் ஓதினாய், நல்லமல் செய்தாய், இதுவெல்லாம் வெளிப்படையில் செய்தாய். உன்னுடைய அந்தரங்கத்தில் ஆயிரம் முறை நான் தடுத்த பாவங்களில் நீ முங்கி மூழ்கினாய். வெளிரங்கத்தில் தொழுக, நோன்பு வச்சுக்கிட்டாரு, தக்காத்து கொடுத்துடுறாரு, குர்ஆன் ஓதிடுறாரு, வீட்டுக்குள்ள போய் பாவம் செய்கிறார், யாருக்கும் தெரியாமல் பாவம் செய்கிறார், ஆபாசத்தில் ஈடுபடுகிறார், அசிங்கமான செயல், ஆபாசமான பேச்சு, தடுக்கப்பட்ட ஹராம் வாழ்க்கையிலே நீ எடுத்துக்கொண்டாய். நீ குர்ஆன் ஓதுறது உண்மை, தொழுவது உண்மை, ஜக்காத்து உண்மை, ஆனால் லாஹிரன் வெளிரங்கமாக எல்லாம் செய்தாய், அந்தரங்கத்தில் எனக்கு முன்னால் நீ எவ்வளவு கேவலமாக நடந்தாய், ஞாபகம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்பான். வாய்மூடி போவார். வெறும் வெளிப்படை தொழுகையாளிகளாக மாறிவிடாதீர்கள், உங்கள் கபரும் வேதனைக்குரிய களமாக மாறிவிடலாம். வெறும் நோன்பாளியாக மாத்திரம் வெளிப்படையில் ஆகிவிடாதீர்கள். தாய்மார்களே, குர்ஆன் நாம் உச்சரிக்கும் குர்ஆன் உடையவர்களாக மாத்திரம் ஆகிவிடாதீர்கள். அதற்கு பின்னால் உங்கள் அந்தரங்க வாழ்க்கை அழகாக வேண்டும். அப்போதுதான் கபரில் அந்த அமல்கள் அழகிய உருவமாக நண்பனாக மாறி நிற்கிறார்கள். இல்லை என்றால் கடப்பாரை வாயின் வழியே கொடுத்து இடுப்பின் வழியே எடுக்க வேண்டும் என்ற அந்த கட்டளை எத்தனை பயங்கரமானது. அமல் செய்தும் அந்தரங்கத்தில் அழுக்கப்பட்டு நிற்பவர்கள் ஞாபகம் வையுங்கள். தொழுகிறீர்கள், ஆனால் தப்பான செயலும் செய்கிறீர்கள். பயம் வேண்டாமா என்று கேட்கிறேன். இங்கேயும் கபர் ஆபத்தாக மாறிவிடும் என்றும் ஞாபகப்படுத்துகிறேன். கபர் என்ன ஓராண்டால் வாழ்க்கையா? ஓராயிரம் ஆண்டு வாழ்க்கையா? ஐம்பதாயிரம் ஆண்டு வாழ்க்கையா? இல்லை. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மண்ணு எப்போது மனிதனை உருவாக்கியதோ முதல் மனிதர் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் கபரில் தான் இருக்கிறார்கள். இன்னும் கபரு. முதல் மனிதரிலிருந்து இன்று வரைக்கும் வாழ்ந்தவர்கள் மண்ணறையில். மண்ணறை வாழ்க்கை பல்லாயிரம் ஆண்டுகள் நான் வாழ வேண்டிய இடம். அந்த பல்லாயிரம் ஆண்டையும் மகிழ்ச்சியாக சொர்க்கத்திலிருந்து அழகான காற்றும் மகிழ்ச்சியான அருமையான சூழலும் கிடைக்க வேண்டுமா? இங்கே வாழும் அறுபது ஆண்டை எழுபது ஆண்டை நான் அழகாக்க வேண்டும் இல்லையா? வல் தூசிரூனல் ஹயாத்தத் துன்யா. ஏன் இந்த உலகத்தில் உலகத்தின் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா, மறுமைதானே தரிபாடானது, நிலையானது. ஏன் சிந்திக்கல? இன்னஹாதா லபி சுஹுஃபில் ஊலா. முந்திய வேதங்களை பாருங்கள், தௌராத்தை பாருங்கள், இன்ஜீலை பாருங்கள், குர்ஆனை பாருங்கள்.
சுஹுஃபி இப்ராஹிம மூசா, மூசா நபிக்கு கொடுத்த ஏட்டை பாருங்கள், ஹஸரத் இப்ராஹிம் கலீலுல்லாஹ்வுக்கு கொடுத்த ஏடுகளை பாருங்கள். அந்த ஏடுகளில் எல்லாம் எழுதி வைத்தோம், இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காதீர்கள், இது சொற்ப காலம், மறுமையை தேர்ந்தெடுங்கள், பல்லாயிரம் ஆண்டுகள் கபர் உங்களுக்கு நிம்மதி தரும் என்று எழுதினோமே. மூசாவின் ஏடுகளிலும் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு கொடுத்த ஏடுகளிலும் எழுதினோம் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனம் திருக்குர்ஆன் அழகான வார்த்தைகளால் பதிவு செய்திருக்கிறது. நமக்கு இருக்கிற மனசும் ஆசையும் கேட்கும்போது கொஞ்சம் ரம்யமாக இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ சில பேர் நினைப்போம், இனிமையெல்லாம் உலகத்தின் பக்கம் நம்ம அவ்வளவெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாது, வயசும் ஆகி போச்சு, தாடியும் வெள்ளையாகி போச்சு, உடம்பும் அங்கங்கே வலி வந்துச்சு, ராத்திரி எல்லாம் ஒரே மௌத்து கனவு தான் வருது, இனி சரியாயிடும்னு நினச்சிட்டு போவோம். போய் நாளை சுகுவுக்கு வர மாட்டோம். காலையிலேருந்து ரெண்டாவது வேலையை ஆரம்பிச்சிருவோம். சைத்தான் விடுவதில்லை. தயாராகுவதற்கு ஆயிரம் சூழ்ச்சிகளை தாண்டி நான் தயாராக வேண்டும் அல்லாஹ்வை நோக்கி கபரை அழகாக்குவதற்கு. அது ஒரு பெரிய வாழ்க்கை. அது இது முடிக்கும் செய்தி அல்ல. லட்சோப லட்ச மனிதர்களை உலகத்தின் ஆவசங்களில் இருந்து, ஆசைகளில் இருந்து, மீள முடியாத உலகத்துக்குள்ளே இருந்தவர்களை தூக்கி எடுத்து மாற்றி அமைத்து மனதுக்குள் மகிழ்ச்சியை கொடுத்து மண்ணறையை நோக்கி பயணிக்க வைக்கிற வாழ்க்கை இது. மண்ணறை சுகமாக வேண்டும், மண்ணறை மகிழ்ச்சியாக வேண்டும், மண்ணறையிலும் சுவனக்காற்றை நான் நுகர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலால் என் மண்ணறையில் நாளுக்கு நாள் மகிழ்ச்சி கூடுகிற இடத்தில் நாளைய தலைமுறைகளை நான் விட்டுட்டு போகணும். கபருடைய வாழ்க்கை என்பது அது மங்களமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும், திருப்தியாக வேண்டும். அங்கே நான் சொல்லும் பதில் என் சொர்க்கத்தின் திறவுகோலாகவே அமையும். நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.